ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் இருபத்தி எட்டு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பக்தர்கள் மனக்குவிப்பை வளர்த்து கொள்ள வேண்டும். எங்கும் நிறைந்திருக்கும் கடவுளை தேடிச் செல்ல வேண்டிய அவசியமில்லை. பக்தர்கள் பிரேம நேத்ராவை, அன்பான பார்வையை வளர்த்து கொண்டால் அவர்கள் தங்களுக்குள்ளே தெய்வீக தரிசனத்தை பெற முடியும். மழையின்றி எந்த விதையும் எப்படி துளிராதோ, விதையின்றி எந்த மழையும் எப்படி பயிரை விளைவிக்காதோ, அதுபோலவே பக்தன் நாமஸ்மரணை, அதாவது இறைவனின் நாமத்தை உச்சரித்தல் என்ற விதையை விதைத்து தெய்வீகத்தின் அருள்மழையின் துணையுடன் பக்தியை வளர்த்து கொள்ள வேண்டும். தமது புல்லாங்குழலில் இருந்து வரும் அன்பின் பெருக்கால் வறண்டு போன தங்கள் இதயங்களில் நீர் பாய்ச்ச வேண்டும் என்பதே கிருஷ்ணரிடம் கோபிகைகள் செய்த பிரார்த்தனையாகும். கோபிகைகள் கிருஷ்ணரிடம் தனது புல்லாங்குழலில் வேதங்களின் சாரம் இனிய இசையாக வெளியேறும் வகையில் இசைக்குமாறு வேண்டினார்கள். ஒவ்வொருவரும் தங்கள் உடலை தெய்வீக புல்லாங்குழலாக மாற்றி அதன் வழி தெய்வீக கானம் வெளிப்படும்படி முயற்சிக்க வேண்டும். அத்தகைய இசைக்கு ஏற்ற கருவியாக உடலை உருவாக்க வேண்டும். பின்னர் அது மற்றவர்களுக்கு சேவை செய்யும் சாதனமாக மாறும். கடவுளை நேசிப்பதற்கான சிறந்த வழி அனைவரையும் நேசிப்பதும் அனைவருக்கும் சேவை செய்வதுமே ஆகும். தெய்வீக அருளமுதம், செப்டம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழு. தன்னலமற்ற தூய்மையான கலப்படமற்ற அன்பு மனிதனை கடவுளிடம் அழைத்துச் செல்கிறது. சுயநலமும் விரிவற்ற அன்பும் ஒருவரை உலகத்துடன் பிணைக்கிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.